இப்போ வந்து காய்கறியை பற்றி எப்படி நம்ம ஆரம்பித்தோம் அப்படின்னு ஒரு ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் நான் சொல்கிறேன். பஞ்சபூத தத்துவங்கள். இந்த பஞ்சபூதங்களில் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இதை அப்படியே நான் இயற்கையோடு ஒத்து பார்க்குறப்போ அதிகமாக வெயில் அடிக்குது, அப்புறம் காற்று அடிக்குது, அப்புறம் மழை பெய்யுது, அப்புறம் குளிர். அப்போ வெயில் அடித்து உடனே அடிக்கிறதில்ல, மெதுவாக ஆரம்பித்து உச்சத்துக்கு போய் அப்புறம் இறங்குது. காற்று மெதுவாக ஆரம்பித்து ரொம்ப அதிகமாக காத்தாகி இறங்குது. மழையும் மெதுவாக ஆரம்பித்து உச்சத்துக்கு போய் இறங்குது. குளிரும் மெதுவாக ஆரம்பித்து உச்சத்துக்கு போய் இறங்கி மறுபடியும் வெயிலாகுது. அப்போ இந்த 4 பருவங்களுமே மூணு மூணு விதத்தில் அப்படியே ஏறி ஏறி இறங்குதா? அப்போ எவ்வளோ ஆச்சு? 12 ஆச்சு. அதனால நம்ம மக்கள் வந்து 12 மாசம்னு வச்சிருக்கிறாங்க. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. இதுதான் ஆத்திச்சூடி. மொத்தம் 12 மாசம் இருக்குது. ஓகே, சரி. இந்த 12 மாசத்துக்கும் இந்த ஒவ்வொரு மாசத்துக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் இந்த பூமியில இருக்கக்கூடிய மாற்றத்திற்கும் பிரபஞ்சத்துக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது. அப்ப பிரபஞ்சத்தில் இருக்கிற நட்சத்திர கூட்டங்களை வச்சு பார்க்குறப்போ அந்த நட்சத்திர கூட்ட வடிவமைப்பை வச்சு அது வந்து மேஷ மண்டலம், ஆரிஸ், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, அதுக்கப்புறம் மகரம், கும்பம், மீனம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்மளுடைய பிரபஞ்சத்தினுடைய நாலேஜை சுருக்கி 12 மண்டலங்களா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அண்டத்தில் இருக்கிறது பிண்டத்தில் இருக்கும். எப்படி அண்டத்தில் என்னென்னலாம் பார்க்குறோமோ அது இந்த பிண்டத்தில் இருக்கும். பிண்டத்துலன்னு பார்க்குறப்ப அதுக்கு அப்படியே ஆல்டர்னேட்டிவா என்ன இருக்குது மேட்ச் பண்ணலாம் அப்படின்னா, அப்போ மேஷ ராசி மண்டலம், அந்த ராசி மண்டலத்துக்கு நம்ம வந்து ஜீரண மண்டலம் சொல்றோம், சிறுநீரக மண்டலம், அப்புறம் நரம்பு மண்டலம், வாயு மண்டலம், தசை மண்டலம், தோல் மண்டலம், சுவாச மண்டலம், நிணநீர் மண்டலம், எலும்பு மண்டலம், சுரப்பி நாளம் இல்லா சுரப்பி மண்டலம், நாளம் உள்ள சுரப்பி மண்டலம், அப்புறம் வந்து ரத்த ஓட்ட மண்டலம். 12 மண்டலங்களாகவும் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ 12 மண்டலத்தை அதுக்கு அடுத்த நிலையில பார்க்குறப்ப ஒவ்வொரு மண்டலம் ஒரு குணாதிசயம் உண்டு, கேரக்டர் ஒவ்வொன்றும் ஒரு கேரக்டர். அப்போ இங்கே சைக்காலஜியை நம்ம பார்க்கணும். 12 கேரக்டராக பார்க்குறோம். தைரியம், சகிப்புத்தன்மை, எளிமை, தியாகம், அன்பு, தூய்மை, பணிவு, உள்முகம், தைரியம், அதாவது நம்பிக்கை, பொறுமை, திருப்தி, நற்குண கிரகிப்பு, ஆப்டிமிசம், இப்படி 12 கேரக்டரா பார்க்குறோம். இந்த 12 கேரக்டரை ஒரு 12 காயா கடைசியில மாற்றப்பட்டிருக்கு. என்னென்ன காயா மாத்திருக்கு? வெள்ளை பூசணிக்காய், கத்திரிக்காய், கொத்தவரங்காய், புடலங்காய், அரசாணிக்காய், கோவக்காய், முருங்கைக்காய், பீர்க்கங்காய், தேங்காய், எலுமிச்சை, வெண்டைக்காய், வாழைக்காய், 12 காய்கறிகள். வெள்ளை பூசணிக்காய் பாருங்க, நல்லா குண்டா இருக்குது. அதே கொத்தவரங்காய் சப்பையா இருக்குது. ஒவ்வொன்றும் ஒரு ஒரு வடிவம். அப்போ ஒரு காய்கறியுடைய ஒரு கேரக்டர் இன்னொரு காய்க்கு இல்லை. ஒன்று ஒல்லியா இருக்கு, ஒன்று குண்டா இருக்கு, ஒன்று தட்டையா இருக்குது. இப்படி ஒவ்வொரு காயுடைய கேரக்டரையும் ரொம்ப ஆழமா தியானத்திலிருந்து ஆராய்ச்சி பண்ணி ஊன் உடம்பு எல்லாத்தையும் தியாகம் பண்ணி எல்லார்கிட்டையும் திட்டு வாங்கி, அதுதான் அதிகம். இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிறதே இந்த வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெரிய மலை போன்ற தோல்வி இருக்குது. அதுக்கப்புறம் தான் இப்போ இந்த வெற்றியை பற்றி பேசிட்டு இருக்கிறோம். அந்த அனுபவத்துல கண்டுபிடிச்ச இந்த 12 விதமான காய்கறிகள் குணங்கள். அப்ப 12 குணங்களை கொண்டு 12 விதமான காய்கறிகள். அந்த 12 காய்கறிகளும் ஒவ்வொரு மண்டலத்துக்கு பயன்படும். இந்த ஒவ்வொரு காய்கறியுமே உடம்புக்கு ஒவ்வொரு நியூட்ரிஷனா மாறுது. Vitamin A, B1, B2, B3, B6, B5, B7, B12, C, D, E, கேன்னு சொல்லிட்டு 12 விட்டமின்ஸ் இருக்குது. அப்போ 12 விட்டமின்ஸ் 12 இருக்கு. ஆக மொத்தம் இந்த ஒரு முறையானது இதை யூனிவர்சல் கான்செப்ட். இந்த யூனிவர்சல் கான்செப்ட் அகைன்ஸ்டா மனிதர்கள் புதுசா ஏதோ ஒன்று செஞ்சு அதை மூடி மறைச்சா அது மனிதர்களுக்கு தான் தோல்வி. இறைவனுடைய படைப்பை படைப்பா புரிஞ்சுக்கிட்டு அவருக்கு நன்றி சொல்லி இயற்கையோடு ஒட்டி வாழக்கூடிய நமக்கு அப்ப ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்கிற ஒவ்வொரு படைப்பினுடைய ஒவ்வொரு பலனையும் நம்ம அனுபவிச்சு அதுக்கு நன்றி தெரிவிக்கணும். படைப்பவர் மட்டும்தான் நம்மளை காப்பாற்ற முடியும். படைப்பவர் அவருடைய படைப்பு தான் காப்பாற்ற முடியும். மனிதர்களுடைய படைப்பு நம்மளை காப்பாற்றாது. இறைவனுடைய புகழை மனிதன் மறைப்பதற்கு முயற்சி செய்கிறான். நிச்சயம் மனிதன் தோல்வி அடைஞ்சுதான் தீரணும். அவனுடைய பேர் புகழுக்கு குந்தகம் விளைவிக்கிறான். வேற தவறான வழியில கூட்டிட்டு போறாங்க. இத்தனை படைப்புகளை தாண்டி மனிதன் ஏன் இன்னொரு புதுசா ஒண்ணு படைக்கணும்னு அவசியம் இருக்கு? ஏற்கனவே படைக்கப்பட்டது மனிதர்களுக்காக. அதுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய அந்த ஞானத்தை ஏன் மறைக்கணும்?
இயற்கை சக்தியை மறைச்சிட்டு ஏன் நமக்கு ஒரு புதுசாக ஒரு மாயை உருவாக்கணும்? இதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி, ஏன்னே தெரியல. இதெல்லாம் நம்ம கையில் இருக்கிற விஷயங்கள், இதெல்லாம் ஏன் இவ்வளோ நாள் பயன்படுத்தல தெரியல. ஒவ்வொரு நாளுமே ஒரு அதிசயம் தான் எங்களுக்கெல்லாம். காலையில் ஒருத்தர் ட்ரீட்மெண்ட்டுக்கு கேட்டால் மத்தியானம் சாயந்தரத்துக்குள்ளார அது எல்லாமே சரியாது. சளி, காய்ச்சல் 20, 30, 40 எத்தனை வருஷம் கேஸாக இருந்தால் வாங்க, ஒரு 2-3 நாளில் மாறிடும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அந்த அளவுக்கு வந்து இந்த காய்கறிகளில் மிகப்பெரிய மகத்துவம் இருக்குது. இன்ஃப்ளமேட்டரி டிசீஸு, இன்ஃபெக்ஷியஸ் டிசீஸு எதுவாக இருந்தாலுமே இதில் சாத்தியம்தான். 12 விதமான மண்டலங்களை வரக்கூடிய இன்ஃப்ளமேஷன் சொல்கிறோம் இல்லைங்களா, அலர்ஜின்னு அதாவது அலர்ஜின்னா அது இங்கிலீஷ், அலர்ச்சி அப்படின்னா அது வந்து தமிழ் வார்த்தை. ஆழா இர்ச்சி, அலர்ச்சி அப்படின்னா இன்ஃப்ளமேஷன் அர்த்தம். உடம்புல ஒரு ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்பட்டு அந்த பாதிப்புக்காக உடம்பு அதற்கு எதிர்வினையாற்றுறதை வந்து இன்ஃப்ளமேஷன், அலர்ச்சி, அலர்ஜி இல்லை அலர்ச்சின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உடம்புல ஒவ்வொரு ஆர்கனுடைய இன்ஃப்ளமேஷனையும் நம்மளால இந்த நியூட்ரிஷன் மூலமாக குணப்படுத்த முடியும். இப்போ கடைசியாக ஒன்றே ஒன்று மட்டும் நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரே ஒரு பேஷண்ட்டை பார்த்தா மட்டும் எனக்கு கை காலெல்லாம் உதறும். அது யாருன்னா கிட்னி பேஷண்ட்டு தான். அவங்கள பார்த்தாலே நான் தெரிச்சு ஓடிடுவேன். இவங்களுக்கு வைத்தியம் பார்க்கறதுனா ஐயோ சாதாரண விஷயம் இல்லை, எப்போ என்ன வேணாலும் நடக்கும், பயந்துக்கிட்டு படப்படப்பாக இருக்கும். கிட்னிக்கு ஒரு ரெமிடி இருக்குதான்னா நிச்சயம் இருக்குது, காய்கறிகள் இருக்குன்னா நிச்சயம் இருக்குது. அதனால் இந்த தருணத்தில் இந்த கருத்தரங்கத்தில் இதை நான் ஓப்பனாக சொல்ல விரும்புகிறேன், ஓப்பனாக சேலஞ்சு பண்ணவும் தயாராக இருக்கிறேன். எந்த கிட்னி பேஷண்ட்டாக இருக்கு, ஈவன் அவங்க வந்து டயாலிசிஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, ரிவர்ஸ் ஆகுது காய்கறிகளில். காய்கறிகள் மூலமாக albumin urea, micro albumin urea, creatinine, protein urea எல்லாமே தரதரன்னு கீழே இறக்கி கொண்டு வருது காய்கறிகளில். யோசிச்சு பாருங்க, சாதாரணமாக ஒரு வாரம் 10 நாளே கிட்னி ஃபெயிலியருக்கு ரெக்கவரி ஆகுதுங்க. நாம் வந்து ஒருத்தருக்கு வந்து உண்மையிலேயே நம்ம ட்ரீட்மெண்ட் என்ன அப்படின்னா, கிட்னி ஃபெயிலியரை நம்மளை வந்து என்கேஜ் பண்ணுறது இல்லை. வாங்க நாங்கள் யாரையும் கூப்பிட்றதில்ல. கிட்னி ஃபெயிலியர்னா நாங்கள் ஒரு ரெமிடி வச்சுருக்கிறோம், ரெடிமேடாக வந்து ஒரு ஷார்ட் லிஸ்ட் போட்டு வச்சுருக்கிறோம். அதை வாட்ஸ்அப்பில் அந்த மெசேஜ் அனுப்பிச்சிட்டு அவங்க ஃபாலோ பண்ணி, இங்கே வராதிங்க, கிட்னி ஃபெயிலியர் இங்கே வராதிங்க, ஆனால் குணமாகும். ஏன்னா இது எல்லாம் ஃபாலோ பண்ணுறதுல இருக்குது. ஃபாலோ பண்ணால் க்யூர் ஆகும், கேரண்டி. 8, 9, 10 இருக்கிற கிரியேட்டின்லாம் தர தரன்னு இழுத்துட்டு வந்து 1, 2க்கு நிறுத்தி இருக்கிறோம். அதை நான் வைத்தியத்திலேயே ரொம்ப பெருமைப்பட்டுக்கிற விஷயம் இது மட்டும்தான். ஏன்னா இவங்களை சமாளிக்கிறது ரொம்ப, கேன்சர் கூட ஈஸியாக சமாளிச்சிடலாம், கிட்னி ஃபெயிலியர் சமாளிக்க முடியாது. எந்த மருத்துவராக இருந்தாலும் ஒரு ஆட்டு ஆட்டிட்டு தான் போவாங்க, நம்மளை முடிச்சுட்டே தான் போவாங்க. அப்போது அந்த கிட்னியை சரி பண்ணக்கூடிய ஆற்றல் அதுக்கு நேச்சுரலாக இருக்கக்கூடிய ஃபைபரில் தான் இருக்குது.
கிரியேட்டினை குறைக்கக்கூடிய மிக உன்னதமான ஒரு ஆயுதம் வெத்தலை. EFGR, glomerular filtration rate, அதை எப்படி கொண்டு வர முடியும்னா தேங்காய், கொப்பரை தேங்காய். இந்த கொப்பரை தேங்காயும் வெத்தலையும் இல்லாம எந்த கிட்னி ஃபெயிலையும் நம்மளால காப்பாற்ற முடியாது, வாய்ப்பே இல்லை. தேங்காய், வாழை, வெத்தலை, இதைத்தான் நம்ம கோயில் கொண்டு போயிட்டு இருந்தோம். அதனால உலகத்திலே மிகச்சிறந்த டயட் வந்து நம்ம ஊர் டயட்டு தான். ஒரு 100 கிராம் கொப்பரை தேங்காய் கண்டிப்பா சாப்பிடணும். ஒரு 6 ஸ்பூன் கோதுமை இருக்கு பாத்தீங்களா, முழு கோதுமை ஒரு 6 ஸ்பூன் ஊற வச்சு இன்னைக்கு நைட் ஒரு போட்டால் அடுத்த நாள் காலையில ஊறிடும், அல்லது ஒரு நாள் ஊறிடும். அதை மென்று சாப்பிடணும். வெண்டைக்காய் ஒரு 6 வெண்டைக்காய், இதெல்லாம் வந்து சூ பண்ணி சாப்பிடக்கூடியது. கோதுமை, கொப்பரை தேங்காய், வெண்டைக்காய், இந்த மூணையுமே காலையில மத்தியானம் நைட் எல்லாம் ஒரு ஒரு நேரம் சாப்பிட்டா போதும். 3 நேரம் ஒரு ஜூஸ் போட்டு குடிக்கணும். கத்திரிக்காய், வெத்தலை, பீர்க்கங்காய், இந்த மூணையும் சேர்த்து ஜூஸ் போட்டு குடிக்கணும். இது ஒரு 200 கிராம், அது ஒரு 100 கிராம், வெத்தலை ஒரு 6 ஜூஸ் போட்டு குடிக்கணும். காலையில், மத்தியானம், நைட்டு இந்த ஜூஸை குடிக்கணும் 3 நேரம். ஒரு நேரம் கொப்பரை தேங்காய், ஒரு நேரம் வெண்டைக்காய், ஒரு நேரம் ஊற வச்ச கோதுமை. இதை பண்ணிட்டாங்க அப்படின்னா சூப்பராக அருமையாக கிட்னி ரெக்கவர் ஆகிடும். காலையே விழுந்துருவாங்க, போதுமா, இதுக்கு மேலே சொல்ல முடியாது. உயிரையே காப்பாற்றி இருக்கிறோம். நான் சேலஞ்சு பண்ணுறேன், இதை கொடுத்து பாருங்க. காய்கறியா சும்மாவா கொக்கா, அவ்வளோ பெரிய விஷயம் இது. எப்படி வந்து அக்குபஞ்சர் வந்து அக்யூட் கேஸுக்கும் நிறைய விஷயத்தை வந்து நியூராலஜிக்கல் டிசார்டரே வந்து சும்மா புரட்டி போட்டு சக்ஸஸ் பண்ணுறோமோ, அதே மாதிரி ஒரு சில விஷயத்தை நியூட்ரிஷன் பேஸ்டு விஷயத்தை நம்மால் நியூட்ரிஷனாக தான் கொடுக்க முடியும். ஒரு கொப்பரை தேங்காய் சாப்பிட சாப்பிடத்தான் அந்த கிட்னி ஷ்ரிங்கான கிட்னி சுருங்கி போச்சுன்னு சொல்லுவாங்க. ஃபில்ட்ரேஷனே இல்லை, 10 இருக்கும், EGFR 10 தான் இருக்கும் ஒரு சிலருக்கு. சாப்பிட்டு சாப்பிட்டு 25, 30, 60க்கெல்லாம் போயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து ஒரு அருமையான விஷயம் வந்து தேங்காய். ஆக தேங்காய், கொப்பரை தேங்காய், கோதுமை, வெண்டைக்காய், அப்புறம் இந்த 3 விதமான ஜூஸை குடிச்சா எப்பேற்பட்ட கிட்னி ஃபெயிலியரும் காப்பாற்ற முடியும். நல்லா தான் ஆகிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்க அதை வந்து தக்க வைக்கணும். இதுக்கு மேலே என்ன சாப்பிடக்கூடாது உங்களுக்கே தெரியும். கிட்னி பேஷண்ட்டுக்கு ரொம்ப ஹெவி புரோட்டீன் சாப்பிடக்கூடாது. பயிறு, பருப்பு, கடலை, முட்டை, நான்வெஜ்லாம் சாப்பிட்டா மறுபடியும் கிட்னி போயிடும், அவ்வளோ முடிஞ்சு போச்சு. நல்லாயிட்டே வருவாங்க. ஏன் இங்கே கிட்னி பேஷண்ட் வராதிங்கன்னு சொல்கிறோன்னா, நல்லாயிட்டே வருவாங்க, ஒரு மாதம் கழித்து எல்லாம் சாப்பிடுவாங்க, மறுபடியும் டயாலிசிஸுக்கு போயிடுவாங்க. இப்படி தான் கிட்னினாலே ஃபெயிலியர். கிட்னி ஃபெயிலியர் யாருன்னு சரி பண்ணுறோம், ஆனால் தனிப்பட்ட நபராக ஃபெயில் ஆகிட்டாங்க. ஏன்னா அவங்க ஆசை அவங்கள விடுறதில்ல. மீண்டும் நான்வெஜ் சாப்பிட்றாங்க, மீண்டும் முட்டை சாப்பிட்றாங்க, பயிர் பருப்புலாம் சாப்பிட்றாங்க, மறுபடியும் டயாலிசிஸுக்கு போயிடுறாங்க. ஆனால் எல்லாரும் அப்படி கிடையாது. சொன்னதை கெட்டியாக பிடிச்சிட்டு வைராக்கியமாக சாப்பிட்டு நல்லா ஆனவங்க இப்பயும் இருக்கிறாங்க.
ஏங்க நீங்க இவ்வளோ எளிமையான வழியை சொல்றீங்க, கொஞ்சம் வைராக்கியமாக கட்டுப்பாடாக இருந்தால் இவ்வளோ சாதாரணமாக சரியாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நான் தலை நிமிர்ந்து சொல்கிறேன், தைரியமாக சொல்கிறேன், எங்களைய இந்த மண்ணில் இருக்கக்கூடிய அந்த தேங்காயும் வெத்தலையும் பல தலைமுறையாக காப்பாற்றிட்டு வந்தது, இப்பயும் என்னைய காப்பாற்றிட்டு வந்துட்டு இருக்கு, மக்களையும் காப்பாற்றிட்டு வந்துட்டு இருக்கு. இதுக்கு மேலே படைப்பவர்கிட்ட நம்ம என்ன கேட்கணும்? கடவுள்கிட்ட போய் எனக்கு இதை காப்பாத்து காப்பாத்துன்னு நம்ம கேட்கறது பதிலா எல்லாமே கொடுத்துட்டேன்ப்பா, உன்னை நீயே காப்பாத்திக்கோ காப்பாத்திக்கோங்கிறாரு. நமக்கு தான் வந்து அவர்கிட்ட காப்பாத்து காப்பாத்து அவர் எல்லாமே வச்சிருக்கிறாரு. நாம தான் நம்மளை காப்பாத்திக்கணும். இன்னைக்கு கடவுளே நேரில் வந்தாலும் மனிதர்களை காப்பாற்ற முடியாது. ஏன்னா அதை கேட்கிற நிலையில யாரும் இல்லை. அப்ப அவருடைய படைப்பு இவ்வளோ அருமையா இருக்குது. அந்த படைப்பை நாம் பயன்படுத்தும் பொழுது நிச்சயம் அவருடைய புகழும் அதிகரிக்கும். படைப்பினால் படைப்பவருக்கு புகழ். இதை எந்த காரணத்தை கொண்டும் மனிதர்கள் அதை வந்து மறைச்சி செய்ய முடியாது. எத்தனை நாள் செய்ய முடியும்? முடியாது. ஒரு நாள் உண்மை வெளியில வந்தே ஆகும். என்னை மாதிரி யாராவது வந்து செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏதாவது ஒரு ஆள் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவங்க செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க.